இன்றைக்கி வீடியோவில் டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் வெயிட் லாஸுக்கு என்ன ஃபுட்டு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வெயிட் லாஸ் ஃபுட்டு பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் சூடான தண்ணி குடிங்க. இது நம்ம மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி டாக்ஸின்ஸை வெளியே அனுப்பும். இது கூட பாதி லெமனு இல்லைனா ஜீரகத்தை சேர்த்து குடிக்கலாம். இது இன்னும் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தும். அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட்டு. வெயிட் லாஸ் பண்ணுறீங்க காலையில் உணவை சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. காலையில் கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் எதுவும் கிடைக்காமையே போயிடும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஓட்ஸு இல்லைனா ராகி கஞ்சி குடிக்கலாம். இதில் அதிக ஃபைபர் இருக்கிறதுனால வயிறை ஃபுல்லாக வச்சுக்கும். ரெண்டாவது வெஜிடபிள் உப்புமா. அதிக வெஜிடபிள் போட்டு செய்கிறதுனால இதில் விட்டமின்ஸு மினரல்ஸு அதிகமாக இருக்கும். இதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், எனர்ஜியும் கொடுக்கும். ப்ரோட்டீன் சோர்ஸுக்கு வேக வச்ச முட்டை இல்லைனா முளைக்கட்டிய பயிர் எடுத்துக்கலாம். இதில் மெட்டபாலிசம் அதிகப்படுத்தி ஃபேட் பர்னிங்கை ஸ்டார்ட் பண்ணும். நம்மள பல பேர் மார்னிங் இட்லி இல்லைனா தோசை தான் சாப்பிட்றோம். அவங்களாம் இதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி ஃபாலோ பண்ண முடியலன்னா 2 இட்லி இல்லைனா 2 தோசை ஆயில் இல்லாமல் சாப்பிட்லாம். இது கூட வேக வச்ச முட்டை இல்லை முளைக்கட்டிய பயிரும் சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மார்னிங் டீ பிரேக் டைமு. ஒரு 11 மணி வாக்கில் ஆப்பிள், கொய்யா, பப்பாளின்னு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை ஃப்ரூட் சாலட்டை கூட சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸை சாப்பிடாதவங்க, டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க க்ரீன் டீ இல்லைன்னா பிளாக் காஃபி குடிக்கலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக பாதாம், முந்திரி, வால்நட்டு எடுத்துக்கலாம். இது ஹெல்த்தி ஃபேட்டு அண்டு ப்ரோட்டீன் இருக்குது. அடுத்தது லஞ்சு. நம்ம மதியம் சாப்பிட்ற ஃபுட்டு பேலன்ஸ்டு பிளேட்டாக இருக்கணும். ப்ரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, மைக்ரோ நியூட்ரியன்ட்டுன்னு எல்லாம் இருக்கிற கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் பாதி பிளேட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். இதில் ஃபைபரு, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. கால் பிளேட்டு ப்ரோட்டீன் இருக்கணும். ப்ரோட்டீன் சோர்ஸுக்கு sambar, dal, fish, chicken, boiled egg இதெல்லாம் சாப்பிட்லாம். கால் பிளேட்டு கார்போஹைட்ரேட் இருக்கணும். ரைஸ் இல்லைனா சப்பாத்தி. இது நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். இது கூட மோர் இல்லைனா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லஞ்ச் முடிஞ்சுது. அடுத்தது ஈவினிங் டீ பிரேக் டைமு. இதுலேயும் மார்னிங் சாப்பிட்ட மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். க்ரீன் டீயை, பிளாக் காஃபி குடிக்கலாம், சுகர் இல்லாமல். ஸ்நாக்ஸுக்கு நட்ஸ் எடுத்துக்கலாம். நட்ஸ் ரேட் அதிகம் நினைக்கிறவங்க வேர்க்கடலை சாப்பிட்லாம். வேர்க்கடலை ரேட்டும் கம்மி, அதே அளவு நியூட்ரிஷன் இருக்குது. அடுத்தது டின்னர். நைட்டு எப்பவுமே லைட்டாக இல்லைனா ஈஸியாக ஜீரணமாகிற ஃபுட்டாக சாப்பிட்ணும். டின்னருக்கு ஃபஸ்ட்டு வெஜ்ஜு சூப் குடிக்கலாம். இதில் லோ கேலரிஸ் இருக்குது, ஸ்டொமக்கும் ஃபுல்லாக வச்சுக்கும். ரெண்டாவது ஸ்டீமில் வேக வச்ச வெஜிடபிள்ஸு, கேரட்டு, குக்கும்பரு, பீட்ரூட்டு இந்த மாதிரி. இதில் ஃபைபரும் விட்டமின்ஸ்னு நிறையா நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. மூணாவது ப்ரோட்டீன் சோர்ஸுக்கு கிரில்லு சிக்கனு, பாயில்டு சிக்கனு இல்லைன்னா ஃபிஷ்ஷு. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க பாசிப்பருப்பு, பச்சை பயிறு சுண்டல்னு சாப்பிட்லாம். நாலாவது கார்போஹைட்ரேட்டுக்கு 2 சப்பாத்தி இல்லைன்னா மில்லட் தோசை ஆயில் இல்லாமல் சாப்பிட்லாம். இதுக்கு வெஜ்ஜு குருமா வச்சுக்கலாம். அஞ்சாவது குக்கும்பரை தயிரில் போட்டு சாப்பிட்லாம். இது பாடி கூலிங்க்கும் டைஜஷன் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபைனலாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி சூடான தண்ணி இல்லைன்னா பாலில் மஞ்சள் போட்டு குடிக்கலாம். இது ஸ்கின்னு, போன் ஹெல்த்து, நல்ல தூக்கத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க junk food, fried food, sugar, sweet, cool drinks எல்லாமே அவாய்ட் பண்ணணும். தேவையான அளவு தண்ணி குடிக்கணும். டெய்லி அரை மணி நேரம் வாக்கிங் இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணணும். நீங்கள் டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் என்ன டயட் பிளான் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.